ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
விநாயகப் பெருமானின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதம் சதுர்த்தி விரதமாகும். தேய்பிறையில் வரும் சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி என்று கொண்டாடுகின்றோம். சோஷ்ட அல்லது ஆஷாட மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தியை கிருஷ்ண பிங்கள சங்கடஹர சதுர்த்தி என்ற பெயரில் சிறப்பித்து வழிபடுகின்றோம். இந்த ஆண்டு கிருஷ்ண பிங்கள சங்கடஹர சதுர்த்தி ஜூன் பதினான்காம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்று பக்தர்கள் விநாயகப் பெருமானை வணங்கி உடல் நலக்குறைவு மற்றும் வாழ்க்கை பிரச்சனைகளில் இருந்து விடுபட பிரார்த்தனை செய்வார்கள். இது ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஒரு முக்கியமான விரதம். அன்று விநாயகருக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் பக்தர்கள் விநாயகப் பெருமானுக்கு நன்றி செலுத்தி தங்களின் பக்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். கிருஷ்ண பிங்கள சங்கடஹர சதுர்த்தி இந்த ஆண்டில் ஜூன் பதினான்காம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மாலை மூன்று இருபத்தெட்டு மணிக்கு துவங்கி ஜூன் பதினைந்தாம் தேதி மாலை மூன்று இரண்டு வரை சதுர்த்தி திதி உள்ளது. பொதுவாக சதுர்த்தி வழிபாடு என்பது சந்திர பகவானுடன் தொடர்புடையது என்பதால் மாலை நேரத்திலேயே விநாயகர் வழிபாட்டை செய்ய வேண்டும். இதனால் ஜூன் பதினான்காம் தேதியை சங்கடஹர சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபட வேண்டும். கிருஷ்ண பிங்கள சங்கடஹர சதுர்த்தி முக்கியத்துவம். அன்று விநாயகப் பெருமான் பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. சங்கடஹர கணபதி பூஜை செய்து விநாயகரின் ஆசீர்வாதத்தை பெறலாம். ஒவ்வொரு மாதமும் விநாயகர் புதிய பெயர் மற்றும் பீடத்துடன் வணங்கப்படுகின்றார். கிருஷ்ண பிங்கள சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் பிரச்சனைகள், தோஷங்கள் மற்றும் பாவங்கள் நீங்கும் என்று நம்பிக்கை. விநாயகரை வழிபடுவதன் மூலம், அன்று விரதம் இருப்பதன் மூலம் தடைகள் தாண்டி நல்ல ஆரோக்கியம், செல்வம் மற்றும் செழிப்பை பெறலாம். விநாயகரின் ஆசீர்வாதத்தால் கவலைகள் நீங்கும், கடினமான சூழ்நிலைகள் மாறும், குடும்பத்தில் நீண்ட ஆயுள் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். விநாயகரின் பாதுகாப்பையும் வழிபாடுகளையும் நம்பிக்கையுடன் வேண்டினால் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். விநாயகரின் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் வரும் தடைகள் எளிதாக கடக்கலாம். கிருஷ்ண பிங்கள சங்கடஹர சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விநாயகருக்கு புதிய பூக்கள், அருகம்புல் மற்றும் புனிதமான பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகருக்கு பிடித்தமான பழங்கள், பால் மற்றும் மோதகம் போன்ற இனிப்புகளை படைக்க வேண்டும். அன்று அரிசி, கோதுமை மற்றும் பருப்பு வகைகளை சாப்பிடாமல் பழங்கள் மற்றும் பால் மட்டும் சாப்பிடலாம். மாலையில் விநாயகரின் பெருமையை தியானித்து அவரை நினைத்து கும்பிட வேண்டும். அன்று சந்திரன் உதயமாகும் போது தரிசனம் செய்து சந்திரனுக்கு ஆர்க்யம் கொடுப்பது முக்கியம். ஆரத்தி செய்வதற்கு முன்பு விநாயகருக்கு மோதகம் படைக்க வேண்டும். அன்றைய தினம் ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானமாக வழங்கலாம். இந்த மாதிரி செய்தால் விநாயகரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஓம் கணபதியே நம, வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியஸ்வு சர்வேதா. இந்த மந்திரங்களை சொல்வதன் மூலம் விநாயகரின் அருளை பெறலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.